நீங்க ஸ்டேட் பேங்க்ல அக்கவுண்ட் வச்சிருக்கீங்களா? அப்ப இந்த விஷயத்தை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். பிரேஷ் சந்திரா அப்படின்னு ஹைதராபாத்தை சேர்ந்த ஒரு ரிட்டையர்ட் IAS officer. இவருக்கு வயசு 92. இவரு அவரோட மனைவிக்கு ஸ்டேட் பேங்க்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணிருக்காரு. கொஞ்ச நாள் கழிச்சு பாஸ்புக்ல என்ட்ரி போடும்போது தான் அந்த அக்கவுண்ட்ல இருந்து கிட்டத்தட்ட 64 லட்சம் ரூபாய் எடுக்கப்பட்டிருக்கிறது தெரிஞ்சது. பேங்க்ல கேட்டா எல்லா தொகையும் இன்டர்நெட் பேங்கிங் மூலமா தான் டிரான்சாக்ஷன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களோட பர்மிஷன் இல்லாமலேயே SBI bank அந்த அக்கவுண்டோட இன்டர்நெட் பேங்கிங்கை இணைச்சிருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட உடனே அந்த IAS ஆபீசரும் அவருடைய மனைவியும் தெலுங்கானா மாநில நுகர்வோர் குறைதீர்ப்பு ஆணையத்துல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இதை விசாரிச்சுட்டு அவங்க என்ன தீர்ப்பு கொடுத்தாங்கன்னா, பேங்க் தான் இதுக்கு பொறுப்பு, அவங்க கிட்ட இருந்து திருடு போன இந்த தொகையை பேங்க் தான் திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சம்பவம் நடந்தது 2019ல. இந்த தீர்ப்பை கொடுத்தது 2022ல. SBI தரப்பு அந்த வயசானவங்களை எதிர்த்து அந்த தீர்ப்பை எதிர்த்து தேசிய நுகர்வோர் குறைதீர்ப்பு ஆணையத்துக்கிட்ட மேல்முறையீடு செஞ்சது. இதுக்கு சமீபத்துல அவங்க என்ன தீர்ப்பு சொல்லியிருக்காங்கன்னா, வயசானவங்களுக்கு அவங்களுடைய ஒப்புதல் இல்லாம இன்டர்நெட் பேங்கிங்கை லிங்க் பண்ணதுனால தான் இந்த மோசடி நடந்திருக்கு. அதனால அவங்களுக்கு 9% வட்டியோட 63.75 லட்சம் ரூபாய் பணத்தை SBI bank கொடுக்கறது மட்டும் இல்லாம 3 லட்சம் ரூபாய் இழப்பீடும் சேர்த்து கொடுக்கணும்னு ஒரே போடா போட்டாங்க.